Batticaloa Manmunai தென் எருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளரை தேசிய மக்கள் சக்தியின் களுவாஞ்சிக்குடி பிரதேச அமைப்பாளர் என தெரிவிக்கப்படும் நபர் அழையா விருந்தினர் என குறிப்பிட்டதால் இருவருக்கும் இடையே கருத்து மோதல் இடம்பெற்றுள்ளது. மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி வடக்கு பகுதியில் உள்ள வீதியொன்று செப்பனிடும் நடவடிக்கை நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வு அப்பகுதியில் ஒரு வீட்டில் இடம்பெற்ற போது தேசிய மக்கள் சக்தியின் களுவாஞ்சிக்குடி பிரதேச அமைப்பாளர் என தெரிவிக்கப்படும் நபர் அனைவரையும் வரவேற்பு உரை நிகழ்த்துகையில் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் அழைப்பு விடுக்கப்படாமல் நிகழ்வுக்கு வந்திருப்பதாக தெரிவித்தமை அங்கு கருத்து மோதலை உருவாக்கியது. எனினும் குறித்த நிகழ்வுக்கு பிரதேச சபையின் தவிசாளர் என்ற ரீதியில் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜை நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அழைத்திருந்ததாக தெரிய வருகிறது. அதனைத் தொடர்ந்து இடையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபு அமைப்பாளர் பேசியது தவறு என அவரை கண்டித்தமை குறிப்பிடத்தக்கது.
கொண்டு போகும் நாட்டை தலைமையை கீழே இருக்கிற தலைமைக்கு கீழே இருக்கிற சும்மா அள்ளக்கை நொல்லக்கைகள் தான் இவ்வளவு சும்மா வீண் பிரச்சனைகளை கொண்டு இருக்கு. தலைமை சரியான முறையில சரியான நேர்த்தியான வேலைகளையும் தலைமையோடு சேர்ந்து போகுது. இது வந்து உண்மையா பிரதேச சபைக்கு சொந்தமான இந்த ரோட், இந்த ரோட்டை நாங்க எங்கட பிரதேச சபையில தீய வச்சு கச்சேரி ஊடாக நாங்க எல்லா வேலையும் செஞ்சு நாங்க இந்த வீதியை திறக்கிறது எங்க ஆர்டியால எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், இது கௌரவ தலைவர், எங்களுக்கு ஊடகவியலாளர்கள், அதுக்கு மட்டும்தான் வந்த ப்ரோ இன்ஜினியர் ஆர்டி வந்தது. 3 பேருக்கு தான் அழைப்பு. இதுதான் நடைமுறை. இதுக்கு நாங்க எஸ்டிமேட் கொடுத்ததே 1,35,00,000. அவர் 1,05,99,000 ரூபாய் எடுத்திருக்கார். 30% குறைச்சு பணம் எடுத்தவர். இதுதான் நடைமுறை. இது தெரியாம என்ன சொல்றேன், 35% குறைச்சு எடுத்தார் இந்த வேலையை. இது மட்டும் இல்லை, இது.